இயற்கையை நேசிப்போம். இந்த கோடை காலத்தில் பறவைகளுக்கு நீரும் அதற்கான உணவுகளும் வைப்பது மிக பிரயோஜனமுள்ள ஒரு காரியம். ஏன்னா இந்த கோடை காலத்தில் நமக்கு எவ்வளோ கடுமையான வெயில் இருக்குது உங்களுக்கு தெரியுது. பாவம் பறவைகள் வந்து ரொம்ப அங்கலாய்த்து அதுக்கு பறவைக்கு தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் நிறையா பறவைகளும் இறந்து விடுகிறது. ஸோ தயவு கூர்ந்து நம்ம வீடு இல்லந்தோறும் இந்த குருவிகள் மட்டும்தான், சிட்டுக்குருவிகள் மட்டும்தான் நம்மளோட குடும்பத்தோட ஒன்றி வாழக்கூடிய ஒரு ஜீவராசி. அது வந்து நம்ம குடும்பத்தவே சுற்றி சுற்றி வரும், நம்ம வீட்டவே சுற்றி சுற்றி வரும். நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் அது வாழ்ந்து பழகி இருக்குது. பழைய காலத்துல எல்லாம் ஓட்டு வீட்டில் தான் அதெல்லாம் வந்து கூடு கட்டும். ஆனால் இப்போ ஓட்டு வீடெல்லாம் இல்லாதனால அது வந்து அழிஞ்சு கொண்டு இருக்கிறது. ஆனால் தண்ணியை தேடி உணவு தேடி பொதுவாக எல்லா பறவைகளும் நம்ம வீடை தேடி வரும். அந்த மாதிரி காலகட்டத்தில் தயவு கூர்ந்து உங்கள் வீட்டில் தண்ணியும் அதற்கு தேவையான தினை வாங்கி வைங்க. தினைங்கிறது அந்த குருவி பிரதானமாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. அது கட்டாயமாக வாங்கி வைங்க. அது ஒரு 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ வாங்கினீங்கன்னா அது மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக பாவித்து நம்ம எப்படி உணவெல்லாம் வித்தியாசமாக நம்ம சமைச்சு நம்ம சந்தோஷப்படுத்துகிறோமோ அதே மாதிரி இந்த பறவைகளுக்கு ஒரு 50 100 செலவு பண்ணி அந்த தினையை வாங்கி வைங்க. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை கட்டாயமாக அறுவடை செய்வீங்க. அதை விட உண்மையான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, உன்னையை போல பிறரையும் நேசின்னு சொல்லுவாங்க. அந்த காரியம் நம்ம எப்போவுமே மனசுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற நன்மை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு திரும்பி வரும். இயற்கையை நேசிங்க. நன்றி.